Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டால தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோர்ல இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோர்ல வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம Pothysஓட ஆடி ஆஃபர்ல பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான கிராண்டான Soft Silk Sareesங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிளாட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆடியோட லாஸ்ட் வீக் சேல் ஆஃப் Pothysங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்ல போடுறாங்க. ஒன் ஹவர் சேல்ஸ் கூட நல்லா நான் நேத்தோட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சல்வார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லா டிவிஷன்ஸ்லையும், ஐ மீன் எல்லா செக்ஷன்லையும் போடுறாங்க. மென், விமன், கிட்க்குன்னு. கண்டிப்பாக அதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. Soft Silk சாரீ தான், தௌசண்ட் ஃபிஃப்டி. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கிடையாது. ஆக்சுவலி நான் ஜஸ்ட் போனோடனே வேறு செக்ஷன் போய் எடுத்துட்டேன். பட் இந்த கலர் அழகாக இருந்ததுனால பிரித்து பார்க்கலாமே அப்படின்னு. பட் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கே இது எனக்கு நிஜமாக ரொம்ப வேர்த் அப்படின்னு எனக்கு ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், எப்படிடா இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரின்னு நிஜமா ஆச்சரியமா இருந்ததுங்க. நார்மலாகவே எனக்கு இந்த மாதிரி பிளெயின் சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். புட்டாஸ் எதுவுமே இல்லாமல் பிளெயின் கலர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு நிஜமா ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி இந்த கலர் ரொம்ப அழகா இருந்துச்சு பாருங்களேன், செமையா இருக்கு. இதுவும் தௌசண்ட் ஃபிஃப்டி தாங்க. செம்ம பிரிட்டி கலெக்ஷன், பிளெயின் சாரீங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட்ல கொடுத்து உங்களுக்கு பல்லு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. சாரி பாடி வந்து சிம்பிளா தான் இருக்கு. ரொம்ப அழகா இருந்துச்சு. தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு இது எனக்கு நிஜமா ரொம்ப வேர்த் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருக்கான சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, தௌசண்ட் ஃபிஃப்டி. இதெல்லாமே தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு தௌசண்ட் ருபீஸ்லாம் வாங்கி கொடுக்கணும்னா தாராளமாக இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன் வாங்கி கொடுக்கலாம். அது பெரியவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் சாரி கிஃப்டாக வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுலேயும் இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வேர் பண்ண செம்ம கம்ஃபர்டபுளான ஒரு சாஃப்ட் சில்க்குங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய சாரீஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சிலது மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்து காட்ட போகிறேன். அடுத்து இந்த சாரீ பாருங்கள். பக்கத்தில் ஒருத்தவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ட்ரெடிஷ்னல் கலர் நீங்கள் யூஸ்வலாக வாங்குற அதே பிங்க் அண்ட் ப்ளூ தான். பட் எனிவே எப்போ பார்த்தாலும் சலிக்காத ஒரு காம்பினேஷன் இல்லையா, அதனால தான் காமிச்சேன். இது பார்த்தீங்கன்னா வெறும் செவன் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. Seventy percent I mean twenty percent ஆஃபரில், இருபது பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. வெறும் செவன் டுவெண்ட்டிக்கு செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. நான் நம்பவே இல்லை இவ்வளோதான் கம்மியாக இருக்கும்னு. அடுத்து இது பாருங்க, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு அழகான இந்த ப்ளூ கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. ப்ளூ வித் கிரே பார்டருங்க. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான மரூனில் கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷனுங்க. செம்ம அழகாக இருக்குது. அதே மாதிரி பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு புட்டாஸ் இருக்குது. ஸோ பார்க்க ரொம்ப ரிச்சாக ராயலாக இருக்கும். நிஜமாக இந்த ப்ரைஸுக்கெல்லாம் இவ்வளோ கிராண்டாக இருக்கான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய சாஃப்ட் சில்க்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்தது இது பாருங்களேன், எயிட் எயிட்டி. பட் அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னா யோசிச்சு பாருங்களேன், பட்டு சாரியே வெறும் சாஃப்ட் சில்க் சாரி வெறும் நானூற்றி நாற்பது ரூபா தானா? நம்பவா முடியுது? பட் நம்பித்தாங்க ஆகணும். நான் டேக்கையே காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் அதை தான் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் போய் சொல்கிறீங்க, இவங்க வந்து போ போடுற வீடியோ பார்த்துட்டு போகாதீங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. பட் நான் டேக்கையே காமிச்சிருக்கேங்க. இதுக்கு மேலே எனக்கு ப்ரூஃப் எதுவுமே தெரியல, பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் எயிட் எயிட்டியில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்னா எவ்வளோ நீங்களே உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டிக்கு இந்த சாரியெல்லாம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீங்க. நார்மலாகவே சாஃப்ட் சில்க் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேர் பண்ணால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி கலர்ஸுமே எல்லாமே வைப்ரண்ட்டான கலர்ஸ், பயங்கர சூப்பர் கலர்ஸுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு மின்ட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர் போட்ட மாதிரி, பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேண்டா கலர் பல்லுல செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷனுங்க. அதே மாதிரி பாடி ஃபுல்லாக ஒரு செல்ஃப் டிசைன் கூட கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி பாருங்கள். இது வந்து அழகான ஒரு ப்ளூ வித் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு அப்படின்னு சொல்லலாம், ஆரஞ்சு ஆர் பீச் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல் கலருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக ஒரு செல்ஃப் டிசைன்டு சாரீ தான். நல்ல ஒரு ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க சாரீ ஒன்று ஒன்று பார்க்கும்போது. முக்கியமாக இந்த டெக்ஸ்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நல்ல ஒரு சாஃப்ட் டெக்ஸ்சர். ஸோ வேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும். அடுத்து இந்த சாரீ பாருங்களேன், பியூட்டிஃபுல் சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் நிஜமாவே சொல்கிறேன். எனக்கு இந்த சாஃப்ட் சாரீ சாஃப்ட் சில்க்னா நார்மலாகவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அழகான ஒரு நேவி ப்ளூ வித் டார்க் மரூனில் சூப்பராக இருந்தது. அடுத்தது எல்லோ, என்னோட ஃபேவரட், கேட்கணுமா இது? ஸோ இதை பற்றி நான் சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லோ வித் நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் செம்மையாக இருக்குங்க. இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய் தான். சொன்னால் நம்புவீங்களா? வெறும் நானூற்றி நாற்பது ரூபா. நெக்ஸ்ட் பாருங்கள், எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாண்டல் வித் பிங்க்கு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு எலிகண்ட்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ஒரு சாண்டலில் பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி தாங்க. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷன். அது சில்வர் ஜரி வச்சிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் காப்பர் அண்ட் கோல்டன் ஜரி பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் சில்வர் ஜரி. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி தான். அந்த ப்ளூ கலர் செம்மையாக இருக்கு பாருங்க. ப்ளூ வித் கிரீன் பார்டருங்க. செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. இது எல்லாமே வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ ரிச்சாக தெரிவிங்க, அவ்வளோ ராயலாக தெரிவிங்க. அண்ட் காம்பினேஷன் நான் இது பார்க்கவே இல்லைங்க. கடைசி நிமிஷத்துல தான் காம்பினேஷன் பார்த்தா நல்ல ஒரு மெஜந்தா கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா பிளவுஸும் உங்களுக்கு மெஜந்தா தான். ஸோ ப்ளூ வித் மெஜந்தா எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்களேன், செம்மையா இருக்கு. அடுத்து இந்த சாரி பாருங்க, அழகான ஒரு ப்ளூங்க, ஒரு மாதிரி என்ன சொல்ற ஆஷ் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்களே அது, பிளஸ் உங்களுக்கு பல்லு வந்து பீச் கலர். என்ன அழகான காம்பினேஷன் பாருங்க. எப்படிங்க இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ அழகான காம்பினேஷன்? ஒரிஜினல் பட்டுல கூட இப்படி ஒரு அழகான காம்பினேஷன் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் இந்த சாரீஸ் எல்லாம் அவ்வளோ அழகா கம்ப காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் இருக்குங்க. அடுத்து இந்த சாரீ பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. அழகான ஒரு பீச்சிஷ் பிங்க் வித் உங்களுக்கு அழகான ப்ளூ கலர்ல பியூட்டிஃபுல்லான டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்குங்க சாரீ எல்லாமே. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினல் பட்டு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த க்ரீன் பாருங்களேன், செம்மையா இருக்குல்லங்க. இது வந்து க்ரீன்ல ரெட் பார்டரு, ரொம்ப அழகா இருக்கு சாரீ பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாம் தாராளமாக யார் வேணாலும் வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது இந்த க்ரீன் பாருங்கள், நிறைய பேருக்கு பிடிச்ச க்ரீனு தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டிங்க இது. இதுலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் காட்டுற எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஸோ இனி வரப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அப்படி இப்படின்னு தீபாவளிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்துடும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் பட்டு சாரி எடுப்பீங்க, அந்த மாதிரி சில்க் சாரீஸ் எடுப்பீங்க, நார்மல் சாரீஸ் எடுப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம Pothys-ஐ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போவே இந்த ஆடி ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செம்ம சேவிங்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆடி ஆஃபர்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்து தான் ஆகணும். பட் இந்த சாரியே நீங்கள் வந்து தீபாவளி டைம்லலாம் போய் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் அப்போ நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம ஆடியிலே வாங்கியிருக்கலாமே, இதே சாரியை நம்ம அப்போ வந்து இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தோமே, நம்ம கண்டிப்பாக யோசிப்பாக இருக்குது, ரெக்ரெட் பண்ணுவோம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போவே வந்தீங்கன்னா இந்த சாரீலாம் எடுத்து வச்சுருங்க. சாரீ மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலிக்கு வேண்டிய டோட்டல் ஷா டோட்டல் பர்ச்சேஸையும் இந்த ஆடியில் முடிச்சிட்டிங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு செம ப்ராஃபிட்டு. இது வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஒரு இயரும் நான் ஆடியிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தீபாவளிக்கு வேண்டிய என் ஃபேமிலிக்கு வேண்டிய எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ எனக்கு டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கும். அடுத்து அந்த லாஸ்ட் மூமெண்ட்டில் போய் நம்ம அங்கே தேடி எடுக்கிறது டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கும். பார்த்து ஹாப்பியாக எடுத்து ஒரு ஃபீலும் கிடைக்குங்க. நிஜமாக அதை நான் வந்து ஒரு ஒரு வருஷமாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன். இந்த வருஷத்துக்கும் நான் அப்படி தான் செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் எடுக்கலை, பட் கூடிய சீக்கிரம் நான் எடுத்துடுவேன். ஸோ நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வருஷம் ட்ரை பண்ணிங்கன்னா அதே உங்களுக்கு க அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.